Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கத்திரிக்காய் தொக்கு தாங்க பார்க்க போகிறோம். நல்லா டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது வந்து ஒயிட் ரைஸோடு வச்சு சாப்பிட்லாம், ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதத்தோட கூட வச்சு சாப்பிட்லாம். வெரைட்டி ரைஸுக்கு கூட ரொம்ப அருமையாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் டிஃபனுக்கு கூட நீங்கள் இதை வச்சு சாப்பிட்லாங்க. இட்லி, தோசை, சப்பாத்திக்கு கூட ரொம்ப அருமையாக இருக்குங்க. வாங்க இன்றைக்கி இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கத்திரிக்காய் தொக்கு செய்கிறதுக்கு நான் வந்து 5 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். நான் நாட்டு கத்திரிக்காய் தான் எடுத்திருக்கேன். இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு நம்ம வந்து தாளிச்சிக்கலாம். இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் நல்லெண்ணெய் ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு குழிக்கரண்டி அளவு நான் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் சூடாகட்டும். இது கூடவே கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரியட்டும். இது கூடவே 4 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சியும் சின்ன சின்னதாக கட் பண்ணி இடித்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை சேர்த்துக்கலாங்க. இது போல் சின்ன சின்னதாக நீங்கள் கட் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடுங்க. ரொம்ப பெருசாக கட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் லேட்டாகும். அதனால் இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது கூடவே அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அப்போ தான் சீக்கிரமாக வதங்கும். நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா பாதி அளவு வேகணுங்க இது. அதுக்கப்புறம் தான் நம்ம மசாலாலாம் சேர்க்கணும். இது கூட நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் கழிச்சு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ பாதி அளவு வெந்திருக்குங்க. இன்னும் நல்லா வேகணும். அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கி வரணுங்க. இப்போ இது கூடவே நான் 2 தக்காளியை இது போல் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கிறாங்க இது கூட. அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மூடி வைங்க. அதுவும் நல்லா சாஃப்டாகி வரணுங்க. அப்படியே இருக்கட்டும். இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. பாதி அளவு வெந்துருச்சுங்க. இப்போ இது கூட நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ மசாலா சேர்த்துக்கலாங்க. இது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுடலாங்க. நல்லா எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விடுங்க. உங்களுக்கு இன்னும் காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துட்டு கொஞ்சம் கூட மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. இது போல் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி வைங்க. நான் ஏற்கனவே வந்து உப்பு சேர்த்துருக்கேன், அதனால் எனக்கு உப்பு கரெக்டாக இருக்குது. நீங்கள் உப்பு செக் பண்ணிவிட்டு டேஸ்ட்டு பார்த்துட்டு இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் கூட வதங்கணுங்க. நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இப்போ நான் வந்து 2 தக்காளி சேர்த்துருக்கேன். இன்னும் கொஞ்சம் புளிப்பு தேவைப்படுது, அதனால் நான் கொஞ்சமாக ஒரு சின்ன சைஸ் துண்டு புளியை இது போல் கரைச்சி வச்சுருக்கேங்க. அதை கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு புளி வந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா புளிப்பு நீங்கள் வந்து சேர்க்க தேவையில்லை. இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட அதிகமாக சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டுங்க. இது இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இது கூட 1/2 ஸ்பூன் நான் கரம் மசாலா சேர்த்துக்கிறேங்க. அதுவும் நல்லா வாசனையாக இருக்குங்க. நீங்கள் நல்லா கலந்து விட்டுருங்க. அதையும் கலந்து விட்டுட்டு அதுவும் ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி வைக்கலாங்க. இப்போ தான் நல்லா அந்த பச்சை வாசனைலாம் போய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. சூப்பராக ரெடியாக இருக்குங்க. நான் நடுவில் கொஞ்சம் டேஸ்ட்டு பண்ணி பார்த்தேங்க. எனக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது. நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். நீங்களும் டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு கொஞ்சம் தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. நல்லா சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு பாருங்கள். பார்க்குறப்பவே சாப்பிடணும் போல் இருக்குல்ல. இப்போ இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தலையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு அவ்வளோதாங்க. ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. இது வந்து நீங்கள் ஒயிட் ரைஸோட கலந்து சாப்பிட்லாம். சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்தோட கூட சைடிஷாக வச்சு சாப்பிட்லாங்க. இது டிஃபனுக்கு கூட நீங்கள் சாப்பிட்லாங்க. இட்லி, தோசை, சப்பாத்திக்கு கூட அருமையாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.